நாகாலாண்டோட மாநில பறவை Blyth's Tragopan அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரிய பறவை காடுகளில் கண்ணுக்கு தெரியாம மறைஞ்சு வாழக்கூடியதுங்க. வடக்கு கிழக்கு இந்தியாவோட மலைகள்ல அடர்ந்த பசுமை காடுகள்ல இந்த மரங்களுக்கு நடுவுல ஒரு ரகசிய அரசன் வாழ்றாங்க. அவன் தான் நாகாலாந்தோட மாநில பறவை Blyth's Tragopan. கருப்பு, சிவப்பு மற்றும் மஞ்சள் நிறங்கள்ல கலந்த உடல், பறக்கும்போது வானம் நிறைந்த வண்ணம் காட்சிங்க. காடுகளோட பழங்களை சாப்பிட்டு விதைகளை பரப்பி இயற்கையோட சமநிலையை காக்கிற மௌன காவலங்க. நாகாலாந்தோட பழங்குடி மக்களுக்கு இந்த பறவை மரபோட அடையாளம்ங்க, பாதுகாப்போட சின்னம்ங்க, காடுகளோட பெருமைங்க. ஆனா இன்னைக்கு வாழ்விடம் வந்து அழிச்சுக்கிட்டே வரோம், வேட்டையாடுறதுல தொடர்ந்துகிட்டே இருக்கோம், மனித தலையீடு அதிகமா இருக்குது. இந்த அரிய பறவை நம்முடைய பாதுகாப்புக்காக வேண்டி காத்து இருக்குதுங்க. Blyth's Tragopan இருந்தா நாகாலாந்தோட காடுகள் உயிரோட பிரகாசிக்குதுங்கிற அர்த்தம்ங்க. இந்தியாவோட மாநில பறவைகள் நம் இயற்கையோட பெருமைங்க.